எண்ணெய் எண்ணெய் கொஞ்சம் கம்மி போ எண்ணெய் ஒன்று போட்டுக்கணும். ரெண்டு கிலோ சிக்கன் கிரேவி பண்ணுறோம். சிக்கன் வெட்டி சுத்தம் பண்ணி மஞ்சத்தூள் உப்பு போட்டு கழுவி வச்சுருக்கோம். ரெண்டு கிலோவுக்கு ஒரு நூறு எண்ணெய் ஊற்றிக்கணும். சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். இந்த சோம்பு பூண்டு நுணுக்கி வச்சுருக்கேன். சோம்பு பூண்டு நுணுக்கி வச்சுருக்கேன். அதை முன்னாடி போட்டு தாளிச்சுக்கணும். சோம்பு பூண்டு பட்டை கல் பிரிஞ்சி இலை கல்பாசி பூ சிக்கன் கிரேவிக்கு. இஞ்சி பூண்டு விழுது, மிளகுத்தூள், ஜீரகத்தூள். நல்லா இது செகப்பாக ஆகணும், கருவிடக்கூடாது. செக செந்நிறமாக வரணும். அப்போ தான் வாசனை வரும். கருவிட்டால் கசப்பாயிடும். செ சென் செவந்த நிறமாக இருக்கணும். செவந்த நிறமாக இருக்கணும். இந்த அளவு வெங்காயம் ஒரு வந்து ஆறு தக்காளி அடித்து வச்சுருக்கேன். ரெண்டு கிலோ சிக்கனுக்கு ஆறு தக்காளி, ஒரு பெரிய வெங்காயம். எல்லாம் நான் அளவு இல்லாமல் வெங்காயத்தை போடணும். அந்த வெங்காயம் போட்டால் கறி டேஸ்ட்டு போயிடும். ஒரு அளவாக தான் போடணும். வெங்காயம்லாம் நிறையா அரிஞ்சு போடக்கூடாது. மீன் குழம்பா இருந்தாலும் கறி குழம்பா இருந்தாலும் அப்போ தான் அந்த கறியோட டேஸ்ட்டு இருக்கும். இந்த ஜாமான்கள் நிறையா போட்டால் வேறு மாதிரி ஆகிடும். அதான் அளவாக போடணும். ஒரு ரெண்டு ஒரு கிலோவுக்கு ஆறு தக்காளி வச்சுக்கோங்களேன். ஒரு பத்து தக்காளி ரெண்டு கிலோவுக்கு. இந்த செவந்து வந்திருக்கு பாருங்கள், இந்த நிறத்துக்கு வரணும். இந்த செவந்து வந்த நிறத்துக்கு வரணும். அப்போ ஒரு ரெண்டு ஸ்பூன் மிளகு ஜீரகம் தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைச்சி வச்சுருக்கேன். ரெண்டு கிலோ கறிக்கு ஒரு நூறு இஞ்சி நூறு பே பூண்டு அரைச்சி வச்சுக்கோங்க. அது நிறையா போட்டால் தான் நல்லாயிருக்கும். இஞ்சி பேஸ்ட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வாசனை தீர மட்டும் நல்லா வதக்கணும். நல்லா வதங்கிருச்சு. வதங்கினோடனே வெங்காயத்தை போடணும். ஒரு பெரிய வெங்காயம். தக்காளி பேஸ்ட்டை எடுத்து ஊற்றிக்கிறணும். தக்காளி அடித்து வச்சுருக்கிறத இதில் ஊற்றிடணும்.
வதங்கணும். சிக்கனுக்குள்ளே மஞ்சள் தூளை போட்டுறணும். காரம் உங்களுக்கு தேவைக்கேற்ப போட்டுக்கலாம். நிறையா வேணால் நிறையா போட்டுக்கலாம். வாயில் போட்டு பார்த்துக்கிட்டு போட்டுக்கலாம். மல்லித்தூள் இது நல்லா வதங்கணும். இது நல்லா வதங்கினோடனே இதில் சிக்கன் எடுத்து போட்டு நல்லா வதக்கணும். வதக்கிறதுலேயே அப்படியே வெந்துடும். சிக்கன் அதில் போடணும். சிக்கனை போட்டு இதில் வதக்கணும். இது கொதித்து அதில் இருக்க தண்ணியெல்லாம் வரணும். இது வந்துக்கிட்டே இருக்குது. அது எப்படியும் ஒரு அரை மணி நேரம் ஆகும். அதை போட்டு வதக்கிக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் அந்த கோழிக்கறியோட ஸ்மெல்லு. சிக்கன் கறி பிராய்லர் கோழி, இதே நாட்டுக்கோழின்னா இவ்வளோ செய்ய வேண்டியதில்லை. பிராய்லரு இதுக்கு அந்த வாழை போடணுன்னா இதேமாரி வதக்கிக்கிட்டே இருக்கணும். வதக்கி அந்த இஞ்சி பூண்டு எல்லாம் இதில் சாரணும். இந்த கறியில் ஒரு கிலோவுக்கு நூறு இஞ்சி நூறு பூண்டு போட்டுக்கோங்க. போட்டு மிளகு ஜீரகம் எல்லாம் போட்டு அரைச்சிக்கணும். தண்ணி வந்துக்கிட்டே இருக்கும். தண்ணி வந்துக்கிட்டே இருக்கும். அதுக்கு குழம்பு சாந்தா ஆகும். அதில் இருக்க தண்ணி தான் வந்திருக்கு. இதோடய அப்படியே வச்சிடலாம். குழம்பு வேணும்னாக்கா தண்ணி ஊற்றி வேக வச்சுக்கலாம். இதில் இருக்க சாந்து அப்படியே போதும். கொஞ்சம் வேகணும்னு நினச்சோம்னாக்கா கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். ஊற்றவா மைக்கா ம் இப்போ எடுத்து குழம்பு வாயில் ஊற்றி பார்த்துட்டு உப்பு வேணுமா, காரம் எவ்வளோ வேணுமோ திருப்பி போட்டுக்கலாம். போட்டு கொதிக்க விட்டுறணும். எங்களுக்கு காரம் கம்மியாக வேணும், அதனால் நாங்கள் காரம் கம்மியாக வச்சுருக்கோம். வேணுங்கிறவங்க நல்லா இன்னொரு ஸ்பூனு போட்டு சாப்பிட்டு வச்சுக்கலாம். இன்றைக்கி எல்லாமே கரெக்டாக இருக்குது. போட்டது எல்லாம் அப்படியே கரெக்டாக இருக்குது. அதோட விட்டுறலாம். காரம் வேணுங்கிறவங்க காரம் போட்டுக்கலாம், உப்பு வேணுங்கிறவங்க உப்பு போட்டுக்கலாம். இதுதான் கிரேவி, சிக்கன் கிரேவி. சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். தோசை, இட்லி, பூரி, சப்பாத்தி, புரோட்டா எல்லாத்துக்கும் அப்படியே எடுத்து வச்சு சாப்பிட்லாம். ரொம்ப நல்லாயிருக்கும். செஞ்சு பாருங்கள்.
இது வந்து கிரேவியோட ரகசியம்.
ம்.
இறக்கும்போது கொஞ்சமாக புளி ஊற்றிடுங்க. அதில் புளி ஊற்றிட்டிங்கன்னா ரொம்ப நல்லா, எல்லாம் போடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. புளி ஊற்றிட்டிங்கன்னா ரொம்ப செமையாக இருக்கும் டேஸ்ட்டு. அளவு பார்த்துக்கோங்க, கொஞ்சமாக, அவ்வளோதான். ஊற்றிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும்.